السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فإنهم لا يكذبونك ولكن الظالمين بآيات الله يجحدون. وقال نبينا وحبيبنا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم: عليكم بالصدق، أو كما قال عليه الصلاة والتسليم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், இறை நேசர்கள், நல்லோர்கள், நாதாக்கள் இங்கே கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் வந்து சேரட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு உலகத்திலே சிலர் மக்களால் போற்றப்படுகிறார்கள், சிலர் மக்களால் தூற்றப்படுகிறார்கள்.
ஒரு சிலர் இந்த மண்ணை விட்டும் மறைந்ததோடு அவர்கள் மக்களுடைய நினைவுகளிலிருந்தும் வரலாறுகளிலிருந்தும் அவர்கள் காணாமல் போய்விடுகிறார்கள். ஆனால் மண்ணை விட்டு மறைந்தும் மக்களுடைய இதயங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் ரொம்ப குறைவு. அவ்வாறு மனித உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களில் முதன்மையாக இருக்கக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த மண்ணை விட்டு மறைந்து பதினான்கு நூற்றாண்டுகள் கடந்த போதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னவர்கள் இன்றைக்கு நம் வாழ்வினுடைய ஒவ்வொரு அம்சங்களிலும் கலந்திருக்கிறார்கள். நம்முடைய பேச்சிலும் மூச்சிலும் நம்முடைய செயல்பாடுகளிலும் அவர்கள் நிறைந்திருக்கிறார்கள். நம்முடைய நினைவுகளில் அவர்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மண்ணை விட்டு மறைந்தும் மக்களுடைய உள்ளங்களில், நினைவுகளில், செயல்பாடுகளில், பேச்சுக்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவராக அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு வரலாற்று ஆசிரியர் சொல்வார், ஒரு மனிதர் மாமனிதர் என்பதற்கும் மகத்தான மனிதர் என்பதற்கும் மூன்று விஷயங்கள் அவரிடத்தில் இருக்கிறதா என்று பார்த்து கொள்ளுங்கள். இந்த மூன்று விஷயங்கள் அவரிடத்தில் இருந்தால் அவர் மாமனிதர், அவர் மகத்தான மனிதர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். ஒன்று, அவர் தன்னுடைய வாழும் காலத்து மக்களால் உண்மையானவர் என்று அவர் போற்றப்பட வேண்டும். சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் யாரும் அவரை குறை சொல்லாமல் அவர் நியாயமானவர், நீதியானவர், நேர்மையானவர், உண்மையாளர் என்று அந்த மக்களால் சொல்லப்பட வேண்டும். இது அந்த மனிதர் மாமனிதர், மகத்தானவர் என்பதற்கான முதல் அடையாளம். இரண்டாவது, அந்த மக்கள் அவர்கள் காலத்து மக்களை காட்டிலும் இவர் பண்பாட்டில் சிறந்தவராக இருக்க வேண்டும், பழக்க வழக்கங்களில் உயர்ந்தவராக இருக்க வேண்டும், செயல்பாடுகளில் உன்னதமானவராக இவர் இருக்க வேண்டும். இதுவும் அவர் மாமனிதர் என்பதற்கான இரண்டாவது அடையாளம். மூன்றாவது அடையாளம், அவருடைய காலத்திற்கு பிறகு வரக்கூடிய மக்களுக்கு நன்மைகளை அவர் செய்திருக்க வேண்டும். இந்த உலகத்தை விட்டு அவர் போனாலும் அதற்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் அவரை கொண்டு பயன்படும்படியான வாழ்க்கை அவர் வாழ்ந்திருக்க வேண்டும். இந்த மூன்று அம்சங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர் மாமனிதர், மகத்தானவர் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம் என்று ஒரு வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுவார். இந்த மூன்று அம்சங்களை வைத்து நாம் பெருமானாரை சிந்தித்து பார்க்கலாம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் இந்த மூன்று அம்சங்களும் இருந்தது. அவர்கள் மா மனிதர் என்று சொல்லப்படுவதற்கும் மகத்தான மனிதர் என்று சொல்லப்படுவதற்கும் மனிதர்களில் உயர்ந்தவர் என்று போற்றப்படுவதற்குமான அந்த மூன்று அம்சங்களும் பெருமானாரிடத்தில் நிறைந்திருந்தது. அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை உண்மையாளர் என்று சொன்னார்கள். ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, அத்தனை பேரும் சொன்னார்கள். ரோமானிய பேரரசர் ஹிர்கல் மக்காவிலிருந்து வியாபார கூட்டம் ஒன்று வந்திருந்தது. அபு சுஃபியான் அவர்களது தலைமையில். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னை நபி என்று பிரகடனப்படுத்தி கொண்டிருந்த அந்த நேரம் இந்த வியாபார கூட்டத்தை பார்த்து ரோமானிய பேரரசர் ஹிர்கல் கேட்டார், மக்காவில் ஒருத்தர் முஹம்மதுன்னு ஒருத்தர் வந்திருக்கிறாராமே, அவர் உங்களிடத்தில் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்? உங்களிடத்தில் அவர் போதிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? எதை செய்யும்படி உங்களை அவர் தூண்டுகிறார்? அவர் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன என்றெல்லாம் விசாரிக்கிறார் ஹிர்கல் மன்னர். அப்போது அந்த வியாபார கூட்டத்திற்கு தலைவராக வந்திருந்த அபு சுஃபியான், அப்பொழுது அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அபு சுஃபியான் சொன்னார், முஹம்மது வேறென்றும் சொல்லவில்லை, உஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று சொல்கிறார். வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹ்விற்கு யாரையும் நீங்கள் இணையாக ஆக்கி விடாதீர்கள், ஷிர்க் வைத்து விடாதீர்கள் என்று சொல்கிறார். மட்டுமல்ல, யஅமுருனா பிஸ்ஸலாத்தி வஸ்ஸிதுகி வல் அஃபாஃபி வஸ்ஸிலத்தி, தொழ வேண்டும் என்று கற்றுத்தருகிறார், உண்மை பேச வேண்டும் என்று சொல்கிறார், உறவுகளோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்கிறார், ஒழுக்கமான வாழ்வை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் மக்களுக்கு போதிக்கிறார்கள் என்று கேட்ட பொழுது அபூ சுஃபியான் சொன்ன செய்திகள் தான் இது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பொய் சொல்லக்கூடாது, உண்மையைத்தான் பேச வேண்டும் என்று மக்களுக்கு போதிக்கிறார், ஏவுகிறார். அவரும் உண்மை பேசக்கூடியவராகத்தான் இருக்கிறார் என்று அபூ சுஃபியான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து அன்றைக்கு சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உண்மையாளர் என்று அனைவரது வாயாலும் அவர்கள் போற்றப்பட்டார்கள், சொல்லப்பட்டார்கள். அபூ ஜஹல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மிகப்பெரிய எதிரி அப்படின்னு அவன் தான். ஒரு நாள் அந்த அபூ ஜஹலிடத்தில் அஹ்னஸ் பின் ஷரீக் என்ற ஒரு மனிதர், அவர் அபூ ஜஹலை தனியாக அழைத்து ஒரு ரூம்ல வச்சு கேட்டார், இந்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி உன்னுடைய அபிப்பிராயம் என்ன? அவரை குறித்து கேட்டால் நீ என்ன சொல்வாய்? அசாதிகுன் ஹுவ அம் காதிபுன், அவர் உண்மை சொல்றாரா அல்லது பொய் சொல்றாரா? அவர் உண்மையாளரா பொய்யரா?
நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தான் தனியா இருக்கிறோம், பக்கத்துல யாருமே இல்லை. நீ சொன்னதும் நான் உங்ககிட்ட கேட்டதும் வேற யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. தனியாக உன்னை அழைத்து நான் கேட்கிறேன், இப்போ உண்மையை சொல். முஹம்மது உண்மை பேசுகிறாரா பொய் சொல்கிறாரா? அவர் சத்தியத்தை சொல்றாரா, என்ன சொல்றாரு, உன்னுடைய அபிப்பிராயம் என்ன என்று அபூ ஜஹலிடத்தில் அஹ்னஸ் பின் ஷரீக் கேட்டார். இவரும் பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கான பாக்கியம் இவருக்கு கிடைத்தது. அந்த நேரத்தில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கல. அபூஜஹலிடத்தில் கேட்ட பொழுது அபூஜஹல் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொன்னான், வல்லாஹி மா ஜர்ரப்னா அலைஹி அல் கதீப், சத்தியமிட்டு சொல்கிறேன், அவர் ஒரு காலத்திலும் பொய் சொல்லவில்லை, அவர் பொய் சொன்னதே இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து சொல்றது யாரு? அபூஜஹல். பெருமானாருக்கு மிகப்பெரிய எதிரியே அவன்தான். பெருமானாரை அழிக்க வேண்டும், அவரை கொலை செய்ய வேண்டும் என்று அதற்கான திட்டங்களை தீட்டிக் கொண்டிருந்தவன் அவன்தான். ஃபிரௌனு ஹாதிகில் உம்மா, இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் கொடுத்த ஃபிரௌனு அவன்தான் அப்படின்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வாழ்ந்த அந்த ஃபிரௌனை விட இவன் மோசமானவன், மிக கொடியவன். தன்னை ரப்பு என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த ஃபிரௌன் கூட இறக்கிற அந்த வேளையில் தனக்கு அழிவு வரப்போகிறது என்று அறிந்து கொண்ட அந்த நேரத்தில் கலிமா சொல்வதற்கு முற்பட்டான் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த ஃபிரௌன். ஆனா இந்த அபூஜஹல் இறக்கிற வேளையில் கூட பெருமையோடும் மமதையோடும் தான் தான் உயர்ந்தவன் என்கிற அந்த அகங்காரத்தோடும் தான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தான். அப்ப அந்த ஃபிரௌனோட இவன் ரொம்ப மோசமானவன், கொடியவன். அந்த அபூஜஹல் சொல்லுகிறான், மா ஜர்ரப்னா அலைஹில் கதீப், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் நாங்கள் பொய்யை பார்த்ததில்லை, அவர் பொய் சொன்னதே இல்லை என்று சொல்லுகிறான். அப்ப அஹ்னஸ் பின் ஷரீக் கேட்டார், அவர் பொய்யே சொல்லலன்னு நீ சொல்றல்ல, அவர் பேசுறதெல்லாம் உண்மை அப்படின்னு ஒத்துக்கிறல்ல, அப்ப ஏன் அவர் சொன்ன அந்த இஸ்லாத்தை, அவர் கொண்டு வந்த இஸ்லாத்தை நீ ஏற்க மறுக்கிறாய்? இஸ்லாத்தை பத்தி சொல்றாரு, அல்லாஹ் தான் கடவுள்னு சொல்றாரு, நாம வணங்கிட்டு கொண்டிருக்கக்கூடிய கடவுள்லாம் உண்மையான கடவுள் இல்லைன்னு சொல்றாரு, அப்ப அதுவும் உண்மையா தானே இருக்கும். இதுவரை அவர் தன் வாழ்நாளில் ஒரு தடவை கூட பொய் சொன்னதில்லை என்று நீதான் அவர் விஷயத்தில் அங்கீகாரம் வழங்குகிறாய், சர்டிபிகேட் கொடுக்கிற. அப்படி இருக்கிற பொழுது இஸ்லாத்தை குறித்து, தன்னுடைய மார்க்கத்தை குறித்து அவர் சொல்லக்கூடிய விஷயமும் உண்மையா தானே இருக்கும். அப்படி இருக்கிற பொழுது ஏன் அவரை ஏற்க மறுக்கிறாய்? அஹ்னஸ் பின் ஷரீக் கேட்ட பொழுது அபூஜஹல் சொன்னான், வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை, ஹாஜிகளுக்கு மக்காவிற்கு வரக்கூடியவர்களுக்கு தண்ணீர் வழங்கக்கூடிய அந்த அந்தஸ்து அவருடைய குடும்பத்துக்கு தான் இருக்குது. ஒவ்வொரு வருடமும் காபத்துல்லாவுக்கு திரைச்சிலை மாற்றக்கூடிய அந்த அந்தஸ்தும் அவருக்கு தான் இருக்குது. நபித்துவம் என்று சொல்லுகிறாரே, தன்னை நபி என்று சொல்லுகிறாரே, அதாச்சும் என் குடும்பத்துக்கு வரணும்ல, அதாச்சும் நம்ம குடும்பத்துக்கு வரணுமா இல்லையா? அதையும் அவரே எடுத்துக்கிட்டா அப்ப நம்ம என்ன பண்றது?
என்று அபூஜஹல் கேட்டானாம். அபூஜஹல் பெருமானாரை மறுத்ததற்கான காரணம் ஒன்றே ஒன்றுதான், அந்த குலப்பெருமை, குடும்பத்திற்கான அங்கீகாரம் எனக்கு கிடைக்கவில்லை, எங்க குடும்பத்துக்கு கிடைக்கவில்லை என்று கருதினான். அவர் நபி என்று சொன்னதில் தப்பில்லை, ஆனால் அந்த நபி நம்ம குடும்பத்திலிருந்து வந்திருக்கணும், நம்ம குலத்திலிருந்து வந்திருக்கணும் என்று அபூஜஹல் சொன்னான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன் வாழ்நாளில் ஒரு தடவை கூட பொய் சொன்னதில்லை என்று தன் வாயால் சொன்னவன் அபூஜஹல். அப்ப சமகாலத்தில் வாழ்ந்த அத்தனை பேராலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உண்மையாளர், அவர் பொய் சொன்னதில்லை என்று அந்த மக்கள் அங்கீகாரம் வழங்கினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த தாவா பிரச்சாரம் வீரியமாக போய் கொண்டிருந்த அந்த நேரத்தில் மக்காவினுடைய தலைவர்களுடைய ஒரு கூட்டம் ஒன்று நடந்தது. அந்த கூட்டத்துக்கு யார் தலைவர் அப்படின்னா வலீத் இப்னு முகைரா, அவன் தான் தலைவன். இவர் மக்காவில் இருக்கக்கூடிய பெரும் தலைவர்களில் ஒருவன் வலீத் இப்னு முகைரா. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்துல சொல்றான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நபித்துவத்தை மறுப்பதற்கு வந்த அந்த மக்காவாசிகள் இப்படி ஒரு விஷயத்தை சொன்னாங்க. நபித்துவம் வழங்குறதா இருந்தா அல்லாஹ் யாருக்கு கொடுத்திருக்கணும் தெரியுமா? ஒன்று மக்காவில் இருக்கக்கூடிய பெரியவருக்கு கொடுத்திருக்கணும், அல்லது தாயிஃபில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரும் தலைக்கு அந்த நபித்துவத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கணும். இந்த முஹம்மது யாரு? அவர் ஒரு ஏழை, அவர் ஒரு அனாதை, தந்தை இல்லாதவர், சரியான பின்புலம் இல்லாதவர். அவருக்கு அந்த நபித்துவம் கிடைச்சிருக்குது. மக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களில் ஒருவருக்கோ அல்லது தாயிஃபில் இருக்கக்கூடிய தலைவர்களில் ஒருவருக்கோ இது கொடுக்கப்பட்டிருந்தா நாங்க ஏற்றிருப்போம் அப்படின்னு மக்காவாசிகள் சொன்னாங்க. அவங்க யாரை குறித்து சொன்னாங்க அப்படின்னா மக்காவில் இருக்கக்கூடிய தலைவர்களில் ஒருவருக்கு அப்படின்னு குறிப்பிட்டது யாருன்னா இந்த வலீத் இப்னு முகைராவை தான் அவர்கள் சொன்னார்கள். அவருக்கு நபித்துவம் கொடுத்து கிடைச்சிருக்கலாமே, அவருக்கு கிடைச்சிருந்தா நாங்கள் ஏற்றிருக்கோமே அப்படின்னு மக்காவாசிகள் சொன்னாங்களாம். அந்த அளவிற்கு மக்காவாசிகளில் மிகப்பெரிய ஒரு நன்மதிப்பையும் உயர்வையும் பெற்றிருந்தவன் வலீத் இப்னு முகைரா. அவனுடைய தலைமையில தான் இந்த கூட்டம் நடக்குது. என்ன விஷயம் தெரியுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த தாவா பிரச்சாரம் ரொம்ப வீரியமாக வேகமாக போய் கொண்டிருக்கிறது. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், அந்த வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போட வேண்டும், இதற்கு மேல அதை வளர விடக்கூடாது, அதுக்கு நாம என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் பேசப்படுகிறது. வலீத் இப்னு முகைரா கேட்டா, நீங்க ஏதாவது ஒரு கருத்து சொல்லுங்க, அவருடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு என்ன செய்யலாம், நீ முதல்ல சொல்லுப்பா, நீ தானே தலைவன் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, நீங்க சொல்றத நான் ஏத்துக்கிறேன், முதல்ல நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க அப்படின்னு வலீத் இப்னு முகைரா கேட்ட பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொன்னார்கள். அதுல ஒருத்தன் சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஒரு சூனியக்காரர் என்று சொல்லிவிடுவோம், அவர் மக்களுக்கு சூனியம் செய்யறாரு அப்படின்னு நாம ஏதாவது ஒன்ன கிளப்பி விடுவோம், அப்பந்தான் அவருடைய வளர்ச்சியை அது தடுக்கும் அப்படின்னு சொன்ன பொழுது வலீத் இப்னு முகைரா சொன்னான், எப்படி அவரை பார்த்து சூனியக்காரர் என்று சொல்வீர்கள்? சூனியக்காரன் எப்படி இருப்பான்னு உனக்கு தெரியாதா? அந்த மாதிரி பண்பு அவர்கிட்ட இருக்குதா? எப்படி அவரை பார்த்து சூனியக்காரன் நீ சொல்லுவ? சொல்ல முடியாது, வேற ஏதாவது சொல்லுங்க. இன்னொருத்தர் சொன்னான் இன்னொருத்தர் சொன்னான் அவரை ஒரு ஜோசியக்காரன் என்று சொல்லிவிடுவோம், ஜோசியம் பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லிடுவோம். அப்பவும் வலீத் இப்னு முகைரா மறுத்தான். ஜோசியம் பார்க்கிறாருன்னா ஜோசியம் பார்க்கணும் எப்படி இருப்பான்னு தெரியாதா? எந்த மாதிரி வார்த்தையை பேசுவான்னு தெரியாதா? முகமது அப்படியா பேசிட்டு இருக்கிறாரு, அவரை பார்த்தா ஒரு ஜோசியக்கார மாதிரி தெரியுதா அல்லது சூனியக்கார மாதிரி தெரியுதா? இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரியான கருத்து இல்லை, வேற ஏதாவது சொல்லுங்க. அவர் ஒரு பைத்தியக்காரன் சொல்லிடுவோம், யாரும் அவர்கிட்ட போக மாட்டாங்க, ஏதோ வளர்றாரு, அவர் பைத்தியம் பிடிச்சிருச்சு, புத்தி பேதலிச்சு போயிருச்சு, அவர் புத்தி பேதலிச்சு எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு மக்களுக்கு மத்தியில நம்ம கிளப்பி விடுவோம் அப்படின்ட்டு ஒரு கருத்தை சொன்ன பொழுது அப்பவும் வலீத் இப்னு முகைரா தான் மறுத்தான். அவன் தான் அந்த கூட்டத்துக்கே தலைவன். பெருமானாருடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும், அதற்கு என்ன செய்யலான்னு சொல்லி மக்களை கூட்டி உட்கார வச்சு பேசுறவனே அவன் தான். சொல்ல சொல்ல அவன் மறுத்து கொண்டே இருக்கிறான். எப்படி அவரை பார்த்து நீங்க பைத்தியக்காரன் சொல்லுவீங்க? அவர் புத்தி பேதலிச்சா பேசுறாரு, ஒவ்வொன்றையும் தெளிவா பேசுறாரு, அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்கிறது, எப்படி அவரை பைத்தியக்காரர் என்று சொல்ல முடியும்? அவர் பொய் சொல்றாருன்னு எதையாவது ஒன்று சொல்லி விடுவோம், அவர் வந்து வார்த்தையில பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி விடுவோம். அப்பவும் வலீத் இப்னு முகைரா சொன்னான், முகம்மது என்றைக்காவது பொய் சொல்லி பார்த்திருக்கிறீர்களா? நாம இல்ல, இந்த மக்காவாசிகள் யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. முகம்மது பொய் சொல்றாரு அப்படிங்கிறத மக்காவாசிகள் இருக்கக்கூடிய ஒருத்தரும் ஏத்துக்க மாட்டாங்க. இப்படி அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் மறுத்து கொண்டிருப்பவன் வலீத் இப்னு முகைரா. கடைசியில் என்னதான்பா செய்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது வேணா அவர் சூனியம் செய்யறாருன்னு சொல்லிடுவோம். ஏன்னா சூனியம் செய்யறாரு அப்படிங்கிற ஏன் சொல்றா அப்படின்னா, சூனியக்காரன் என்ன செய்வான் தெரியுமா? கணவன் மனைவியை பிரிச்சு விடுவான். கணவன் மனைவியினுடைய உறவை பிரிச்சிருவான். தகப்பனுக்கும் மகனுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய உறவை பிரிச்சிருவான். குடும்பத்தை வந்து பிரிச்சிருவான். அந்த வேலையை தான் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இஸ்லாத்து என்ற பெயரால் மகனையும் தகப்பனையும் பிரிக்கிறார், கணவனையும் மகனையும் பிரிக்கிறார், உறவுகளை பிரிக்கிறார், அங்கே குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் சூனியக்காரன் வேண்டுமானா சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தை அவர்கள் கலைக்கிறார்கள். அதுவும் கூட கற்பனைக்கு தான். சூனியக்காரர் என்று சொல்ல முடியாது, பைத்தியக்காரர் என்று சொல்ல முடியாது. அவர் விஷயத்தில் எதையெல்லாம் அந்த அந்த கூட்டத்தில் முன்வைத்தார்களோ எல்லாத்தையும் மறுத்தது வலீத் இப்னு முகைரா தான். பெருமானாருக்கு எதிரியாக இருந்தவர்களில் அவனும் ஒருவன். ஆனா பெருமானார் விஷயத்தில் எதை சொன்ன பொழுதும் அது அவர் விஷயத்துல சொல்ல முடியாது என்று மறுத்தவன் அவன்தான். இப்ப சமகாலத்தில் வாழ்ந்த அத்தனை மக்களாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உண்மையை தவிர வேறு எதையும் அவர்களது நாவு பேசியதில்லை என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உண்மையாளர் என்று அந்த மக்களால், வாழும் காலத்து மக்களால் போற்றப்பட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.
ஒரு புரட்சியாளன் ஒரு புரட்சியாளன் வாழும் காலத்தில் அவனை மனிதனாக கூட ஏற்றுக்கொள்ளாத இந்த சமூகம் இறந்த பிறகு அவனை மகானாக கொண்டாடும் அப்படின்ட்டு ஒரு அறிஞர் சொன்னார். லெனின் அப்படின்னு ஒரு அறிஞர். வாழும் காலத்துல ஒரு பெரிய புரட்சியை செஞ்சிருப்பார், ஆனா மக்கள் அவரை ஏத்துக்க மாட்டாங்க, மக்கள் மதிக்க மாட்டாங்க, அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க. அவர் மூத்தான பிறகு, இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போன பிறகு அவரை மனிதன் என்றல்ல மகான் என்று சொல்வார்கள் அப்படின்னு சொன்னான். இந்த உலகத்துல பெரிய பெரும் பெரும் தலைவர்களுடைய நிலை இதுதான். வாழும் காலத்து மக்களால் தூற்றப்பட்டார்கள், அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு கேட்கப்பட்டாங்க. இறந்த பிறகு அவனை கொண்டாடக்கூடிய நிலை வந்து விட்டது என்பது வேறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழும் காலத்து மக்களால் போற்றப்பட்டார்கள். அதுதான் அவர்கள் மாமனிதர் என்பதற்கான முதல் அடையாளம் என்று அந்த வரலாற்று ஆசிரியர் சொல்கிறார். இரண்டாவது, சமகாலத்தில் வாழ்ந்த மக்களை விட பண்பாட்டில் உயர்ந்தவராக இருப்பார், பழக்க வழக்கத்தில் உயர்ந்தவராக இருப்பார், கலாச்சாரத்தில் அவர் சிறந்தவராக இருப்பார். இது அவர் மாமனிதர் மகத்தானவர் என்பதற்கான அடையாளம் என்று சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கலாச்சாரத்தில் உயர்ந்தவராக இருந்தார்கள், பண்பாட்டில் உயர்ந்தவராக இருந்தார்கள். ஒருவர் எப்பொழுது சிறந்தவர் என்று அறியப்படுவார்? ஒருவரை அவர் சிறந்தவர் என்பதை எது முடிவு செய்யும் என்றால் அவருடைய குணங்கள் தான் முடிவு செய்யும், அவருடைய அவர்கிட்ட இருக்கக்கூடிய பண்பாடு தான் முடிவு செய்யும், அவர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் தான் அவர் யார் அப்படிங்கிறத அடையாளப்படுத்தும். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட ஒருத்தர் சாட்சிக்கு வந்து நின்னார். நான் சாட்சி சொல்றதுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னார். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நீ யாருப்பா அப்படின்னு கேட்டாங்க. லஸ்து ஆரிஃபுக்கு, உன்னை உன்னை யாருன்னு எனக்கு தெரியலையே, உன் சாட்சி எப்படி நான் ஏத்துக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. உன்னை பற்றி சொல்வதற்கு யாரையாவது ஒருத்தரை கூட்டுவா, ஏதி பிமை யாரிஃபுக, உன்னை பத்தி தெரிஞ்சவர் ஒருத்தரை கூட்டுவா, உன் சாட்சி ஏத்துக்கிற அப்படின்னு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன பொழுது அந்த கூட்டத்தில் இருந்து ஒருத்தர் எந்திரிச்சார். எந்திரிச்சு சொன்னாரு, இவர் யாருன்னு எனக்கு தெரியும், இவரை பத்தி எனக்கு தெரியும். என்னப்பா தெரியும்? அவர் சொன்னாரு, இவர் நல்ல மனிதர், இவர் நீதமானவர் அப்படின்னு அவர் சொன்னார். நீ எதை வச்சு சொல்ற? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டாங்க, எதை வச்சு இவர் நல்லவர்னு நீ சர்டிபிகேட் கொடுக்குற, இவர் நீதமானவர்னு எப்படி நீ சர்டிபிகேட் கொடுக்குற, அவர் பக்கத்து வீட்டுல நீ இருக்கிறியான்னு கேட்டாங்க. முதல் செய்தி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த மனிதரை பார்த்து கேட்ட முதல் விஷயம் என்னன்னா, அவர் உன் பக்கத்து வீட்டுல இருக்கிறாரா? அவர் நல்லவர்னு சொல்றிய, நல்லவன் சொல்றதா இருந்தா அவன் பக்கத்து வீட்டுல நீ இருக்கணும், அவனுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸையும் நீ பார்த்துருக்கணும், அவன் எந்த நேரத்துல என்ன செய்யறான் அப்படிங்கிறது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தான் தெரியும், மற்றவனுக்கு தெரியாது. உலகமே ஒருவனை கொண்டாடும், பக்கத்து வீட்டுல உள்ளவன் போய் கேளுங்க, அவன்லாம் மனுஷனான்னு சொல்லுவான். ஒருவன் யார் என்பதை அடையாளப்படுத்துவதற்கு அண்டை வீட்டாட்ட கேட்டா தெரிஞ்சிடும், இவன் ரொம்ப சிறந்தவன், இவன் ரொம்ப பண்புள்ளவன், பண்பாடு மிக்கவன் அப்படிங்கிறத பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லிடுவான்.
அபூ ஜஹம் அப்படின்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. தன்னுடைய வீட்டை விற்பதற்கு ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. என்னுடைய வீட்டை நான் விற்க போறேன் அப்படின்னு சொல்லி புல்லட் போர்டு போட்டு விட்டாங்க. அபூ ஜஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எவ்வளோன்னு சொல்லி விசாரிச்சார் ஒருத்தர். ஐம்பதாயிரம் திருகம். இந்த வீட்டுக்கு ஐம்பதாயிரம் திருகமா, ரொம்ப ஜாஸ்தியா இருக்குதே அப்படின்ட்டு அவர் கேட்டார். இது சாதாரண வீடா இருக்குது, அவ்வளோ பெரிய ஒரு மாளிகை மாதிரி தெரியல, இந்த வீட்டுக்கு ஐம்பதாயிரம் அப்படிங்கிறது ரொம்ப ஓவரா தெரியுது அப்படின்னு கேட்ட பொழுது அபூ ஜஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்களா, நான் வீட்டுக்கு மட்டும் விலை பேசலப்பா, என் வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ரொம்ப தங்கமான மனிதர், அவருக்கும் சேர்த்து தான் விலை பேசுறேன். அவரை மாதிரி உனக்கு ஒருத்தர் கிடைக்க மாட்டார், நீ வேற எங்க போனாலும் இவர் மாதிரி உனக்கு பக்கத்து வீட்டில் ஒருத்தர் கிடைக்க மாட்டார். இவர் யாருன்னா சயீத் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவரும் ஒரு சஹாபி, இவர் தங்கமான மனிதர், நல்ல குணத்திற்குரியவர், நல்ல பண்பாடு மிக்கவர், பக்கத்து வீட்டுக்காரர்ட்ட எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத சரியா விளங்கி நடக்கக்கூடியவர். அவர் மாதிரி ஒரு ஆள் உனக்கு கிடைக்காது, அவருக்கு சேர்த்து விலை பேசுறேன் அப்படின்னு சொன்னாங்களா அபூ ஜஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பக்கத்து வீட்டில் ஒருத்தர் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறது இந்த வீட்டில் உள்ளவனுக்கு தான் தெரியும். அவன் அவன்கிட்ட கேட்டா கரெக்டா தெரியும். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டாங்க, அவர் நல்லவர்னு சொல்றியே, உன் பக்கத்து வீட்டில் அவர் இருக்கிறாரா? இல்ல. அப்ப எப்படி சொல்ற? சரி, கொடுக்கல் வாங்கல்ல அவரோடு நீ வந்து பங்கேற்று இருக்கிறியா? கொடுக்கல் வாங்கல் செஞ்சிருக்கிறியா அவர் கூட? இல்ல. கொடுக்கல் வாங்கல் செஞ்சா அவர் எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் பேணுதல் மிக்கவராக இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள முடியும். அது செஞ்சிருக்கிறியா? இல்ல அப்படின்னாரு. கடைசியா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டாங்க, அவரோடு நீ பயணம் செஞ்சிருக்கியான்னு கேட்டாங்க. பயணம் செஞ்சாலும் ஒருத்தருடைய குணநலங்களை விளங்கிக்கலாம். வெளியில இருக்கும்போது மாதிரியா இருப்பார், பயணத்துல அவருடைய குணாதிசயங்கள் வெளிப்பட்டுரும், உண்மையான அவருடைய பண்புகள் பயணத்துல வெளிப்பட்டுரும். அதனாலதான் பயணத்தில் சென்றால் ஒருவருடைய குணம் எப்படி இருக்கிறத அங்க போய் விளங்கிக்கலாம். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலான்னு கேட்டாங்க, ஓ அவர் கூட நீ பயணிச்சிருக்கிறியா? பக்கத்து வீட்டிலே இல்லைங்கிற, அவர் கூட கொடுக்கல் வாங்கலாம் ஈடுபடலைங்கிற, பயணத்திலையும் நீ போகலங்கிற, நீ எப்படி அவரை பத்தி கரெக்டா சொல்லுவார் நல்ல மனிதர் அப்படிங்கிறத, அதனால உன்னுடைய வார்த்தை ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த மனிதரை கூப்பிட்டு கேட்டாங்களாம், உனக்கு தெரிஞ்சவர் யாராவது இருந்தா கூட்டு வா, அப்படி கூட்டு வந்துட்டா உன்னுடைய சாட்சி ஏத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லி அனுப்பிட்டாங்களாம். அப்போ ஒருவரை எது அடையாளப்படுத்துகிறார் என்று சொன்னால் அவருடைய குணநலங்கள், அவருடைய பண்பாடுகள், அவருடைய பழக்க வழக்கங்கள், அதுதான் அவர் உயர்ந்தவர் என்பதை அடையாளப்படுத்தும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அது அடையாளப்படுத்தியது. அந்த அந்த அளவுக்கு அவர்களிடத்தில் உயர்ந்த குணங்கள் இருந்தது. அரபுகளிடத்தில் அரபுகளிடத்தில் குலப்பெருமை இருந்தது, குலப்பெருமை இருந்தது, அடிமை முறை இருந்தது. பெண் அடிமையாக, பெண்களை அடிமையாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மோசமான கலாச்சாரம் இருந்தது. பெண்களை உயிரோடு புதைக்கக்கூடிய பழக்கங்கள் இருந்தது. அதுக்கெல்லாம் மாற்றமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிறந்த பண்பாடு உள்ளவர்களாக இருந்தார்கள். எல்லோரையும் சமமாக மதிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எல்லோரையும் சகோதரத்துவ உணர்வோடு பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய பண்பாடு பெருமானார்கிட்ட இருந்துச்சு.
உன்சுர் அகாக லாலிமன் அவ் மதுலூமன் அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அநியாயக்காரனாக இருந்தாலும் அநியாயம் செய்யப்பட்டவனாக இருந்தாலும் அவனுக்கு நீ உதவியாக இரு அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் நம்ம எப்படி வழங்குறோம்? அநியாயம் செய்யப்பட்டவருக்கு நம்ம உதவி செய்யலாம், ஏன்னா அவன் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அநியாயம் செஞ்சவனுக்கு எப்படி போய் உதவி செய்யறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் தான். எப்படி உதவி செய்யறது நமக்கு புரியல. அரபுகள் இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம் கொடுப்பாங்க தெரியுமா? உங்க ஆளு உன் கூட இருக்கிறவன் அப்படின்னா அவன் என்ன செஞ்சாலும் அவனுக்கு உதவி செய்ய வேண்டியதுதான் அப்படின்னு அரபுகள் விளக்கம் கொடுத்தாங்க. நம்ம கூட இருக்கிறான் ஒருத்தன், நம்ம கூடயே பழகுறான் அப்படின்னா அவன் என்ன செய்ய செஞ்சாலும் கண்டுக்காம அவனுக்கு உதவியா இருக்கணும், அவனுக்கு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்னு இந்த ஹதீஸுக்கு அரபுகள் இந்த வார்த்தைக்கு விளக்கம் கொடுத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த விளக்கம் என்ன தெரியுமா? அநியாயம் செய்யப்பட்டவனுக்கு நீ உதவி செய், அவன் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அநியாயம் செஞ்சவனுக்கு உதவி செய்யின்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அவன் அநியாயம் செய்யாம அவனை நீ தடு. அநியாயம் செய்ய முற்படுறானா, ஒருத்தனுடைய உரிமைகளை பறிக்கிறதுக்கு முற்படுறானா, அவனை நீ தடு, அதுதான் அவனுக்கு நீ செய்யக்கூடிய உதவி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சிறந்த பண்பாடுகளையும் கலாச்சாரத்தையும் சிறந்த பழக்க வழக்கங்களையும் இந்த சமுதாயத்திற்கு தந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சிறந்த பண்பாடு உள்ளவர்களாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. மூணாவது அடையாளமாக அந்த வரலாற்று ஆசிரியர் சொன்னார், அவர் போன பிறகு அவர்களை கொண்டு சமுதாயம் பயன்பெற வேண்டும், சமுதாயத்திற்கு பின்னால் வரக்கூடிய சமுதாயத்திற்கு நன்மைகளை அவருக்கு சேர்த்து வைத்து விட்டு போக வேண்டும், அப்படிப்பட்டவர் தான் மாமனிதர், மகத்தானவர் என்று சொன்னார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். போய் பதினாலு நூற்றாண்டுகள் கடந்து போய்விட்டது. இன்றைக்கும் அவர்களை கொண்டு நாம் நன்மைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். எத்தனை பாவங்களை அழித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வட்டியை அழித்தார்கள், விபச்சாரத்தை அழித்தார்கள், சூதாட்டத்தை அழித்தார்கள், எல்லா மக்களிடத்தில் புரையோடி போயிருந்த அத்தனை குற்றங்களையும் அழித்து மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்களை மனிதர்களாக, மனித புனிதர்களாக மாற்றினார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை மட்டும் இல்லை என்றால் இன்னைக்கு நாமளும் எங்கேயாவது ஒரு இடத்துல மிகப்பெரிய மோசமான காரியத்தை செய்யக்கூடியவர்களாகத்தான் இருந்திருப்போம். அல்லாஹ்னா யார் என்பதை இந்த உலகத்திற்கு காட்டி கொடுத்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்கிற தௌஹீத் கொள்கையை சமுதாயத்திற்கு கொடுத்தவர்கள். தன்னை யாரும் இறைவனுடைய அந்த இடத்திற்கு கொண்டு போய் நிறுத்திவிடக் கூடாது என்பதில் அக்கறையோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. இன்னைக்கு யாரும் பெருமானார கடவுள் அப்படின்னு சொல்றது இல்ல, இறைவன் சொல்றது இல்ல. அவ்வளோ பெரிய அந்தஸ்து பெருமானாருக்கு இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். ஆனா யாராவது பெருமானாரை இறைவன் சொல்றோமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களே சொல்லிட்டாங்க, என்னுடைய சமுதாயத்தை குறித்து அவர்கள் ஷிர்கு வைப்பார்கள் என்ற அச்சம் ஒரு துளி கூட எனக்கு இல்லைன்ட்டாங்க.
எனக்கு பின்னால் வரக்கூடிய சமுதாயம் பாவம் செய்வாங்க, பொருளாதாரத்தில் ஏதாவது போட்டி போடுவாங்க, பேராசைப்படுவாங்க, மற்ற மற்ற பாவங்கள் செய்வாங்க, ஆனால் என்னுடைய சமுதாயம் இணை வைப்பார்கள் அப்படிங்கிற அச்சம் எனக்கு ஒரு துளி கூட இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தன்னை இறைவன் என்று மக்கள் கருதி கொள்ளாத அளவிற்கு ஒரு பாதுகாப்பை மிகச்சிறந்த ஒரு கேடயமாக அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. இறைவன் மட்டும்தான் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், அவன்தான் உலகத்தை படைத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடியவன், அவன் மட்டுமே உலகத்தை காத்து கொண்டிருக்கக்கூடியவன், அவன் மட்டும்தான் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அப்படிங்கிறத சமுதாயத்தினுடைய உள்ளத்தில் ஆழமாக பதித்து விட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால யாரும் ஷிர்கு வைக்க மாட்டார்கள் என்பதில் பெருமானாருக்கு உறுதி இருக்கிறது. அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாங்க. இவ்வளோ பெரிய மாற்றங்களை சமுதாயத்தில் ஏற்படுத்தினார்கள் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலத்து மக்களால் போற்றப்பட்டார்கள். சிறந்த பண்பாடு மிக்கவர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் கடந்து போன பிறகும் பின்னால் வரக்கூடிய சமுதாயத்திற்கு மிகப்பெரிய நன்மைகளை அவர்கள் விட்டு போயிருக்கிறார்கள். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாமனிதராக இருக்கிறார்கள், மகத்தானவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாமனிதராக இருக்கக்கூடிய எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை வாழ்வின் ஒவ்வொரு அம்சங்களிலும் அவர்களை நிறுத்தி கொண்டு அவர்களை போன்று வாழக்கூடிய நன்மக்கள் கூட்டத்திலே நம் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.